40 வருட ஜவுளி பாரம்பரியத்தில் மக்களின் நம்பிக்கையையும் நன்மதிப்பையும் பெற்ற உங்கள் இனியாசில் இப்பொழுது சிறப்பு தள்ளுபடி விற்பனை ஆரம்பம். எங்களிடம் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான அனைத்து ரக ஆடைகளையும் குறைவான விலையில் நிறைவான தரத்தில் நம்பிக்கையோடு வாங்கிட இன்றே வாருங்கள். இனியாஸ், இளமையாய் இனிமையாய், வடக்கிரத வீதி, லாலாச்சத்திரமுக்கு, திருநெல்வேலி டவுன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது யோகா முறை, யோகா. இன்றைக்கி இந்த உலகம் முழுவதும் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக இன்றைக்கி இந்த யோகா அப்படிங்கிறது இருக்குது. தமிழிலே யோகம் இம் சேர்த்துக்கிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. யோகா அப்படின்னா ஒன்றிணைதல் என்று அர்த்தம். ஒன்றிணைல் எதை எதோடு இணைப்பது? ஜீவாத்மா இருக்கார், பரமாத்மா இருக்கார். ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைவதும் ஒரு யோக முறை தான். நாம் இன்றைக்கி இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பூமியில் நாம் நமக்கு தேவையானவைகளை நாம் வசதிகளை உண்டாக்கி வாழ்ந்துக்கிட்டு நம்ம வந்துட்டு போயிடுறோம். அப்போ இந்த உலகத்துக்கு நாம் வந்த நோக்கம் என்ன? வந்த நோக்கமே தெரியாமல் நாம் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு கிடக்குறோம். என்னமோ நம்ம ஒரு கோடி வருஷம் இருக்கிற மாதிரி சொத்துக்களையும் சுகங்களையும் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கை முறைக்கு என்ன தேவை? ஒரு மனிதன் உடலால் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், மனதால் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், அடுத்தபடியாக உயிராலும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். சார், உடல் ஓகே ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உயிருக்கு என்ன ஆரோக்கியம்? உயிரை நாங்கள் எப்படி நம்ம அது ஆரோக்கியமாக இருக்கா இல்லையான்னு நம்ம எப்படி தெரிஞ்சிக்கிறது இல்லையா? இதே மாணிக்கவாசக பெருமான் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் அப்படின்னு ஒரு பிறப்பு கணக்கெடுத்து எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான்னு சொல்லுவார். பிறந்து இழைத்தேன் எம்பெருமான். அப்போ உடம்பு ஆரோக்கியம் இல்லைன்னா எப்படி இருக்கும்? இழைச்சி போயிடும். அப்படித்தானே? உடம்பு ஒருத்தன் ஆரோக்கியம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உடம்பு இழைச்சி போயிடும். அதுக்கு நம்ம இழைச்சி போகிறது அது சக்தி இல்லைன்னு அர்த்தம்.
அப்படித்தானே நம்ம எடுத்துக்கிறது. ஆரோக்கியமாக இல்லைன்னு அர்த்தம். உடம்பு இழைச்சி போச்சுன்னா ஆரோக்கியமாக இல்லை. மனமும் இழைச்சி போயிடும். மனசோர்வுன்னு சொல்லுவோம். அதே சோர்வாகி போச்சுப்பா, சோர்ந்து போயிட்டேன் நான் அந்த வேலையை செய்து செய்து செய்துன்னு சொல்லுவோம். அப்போ உயிரும் அவர் என்ன சொல்கிறாருன்னா இளைத்தேன்னு சொல்கிறாரு. இளைத்தேன்னா என்ன அர்த்தம்? அதால் என்னால் அவ்வளோதான் முடியாது, இதுக்கு மேலே என்னால் முடியாது. நம்ம உடம்பு சரியில்லை எங்கே போவோம்? டாக்டர்கிட்ட போய் சேருவோம். மனசுக்கு அதுக்கு மனோதத்துவ நிபுணர்கிட்ட போய் சேருவோம். உயிருக்கு எங்கே போய் சேர்றது? அதுதானே. அப்போ உயிர் நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்? உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் உயிர் ஆரோக்கியமாக இருக்கும். இல்லை, ஞானிகள் யோகிகள் என்ன சொல்கிறாங்க? உயிர் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவோ உன்னுடைய மனமும் உன்னுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது புஷ்டியாக இருந்துச்சுன்னா நீயும் புஷ்டியாக இருப்பப்பா, அது இழைச்சி போச்சுன்னா உன்னுடைய பாடும் தீர்ந்து போச்சுன்றாங்க. அவ்வளோதான். மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறது அதுதான். இழைச்சி போயிட்டேன், அது எல்லா பிறப்புன்னு சொல்கிறார். ஒரு பிறப்பு ரெண்டு பிறப்புன்னு சொல்ல, எல்லாம்னா முடிஞ்சு போச்சு. இந்த உலகத்தில் நான் எடுக்காத பிறப்பே இல்லைப்பா அப்படிங்கிறார். மகான்கள் யோகிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, பிறப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனையை தான் அவங்க கருதி இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய துன்பமாக தான் அவங்க நினச்சிருக்கிறாங்க. என்னோட குருநா சொல்வார், இந்த பிறப்பு இழந்திருக்கியா, 10% இன்பத்துக்கு 90% கஷ்டப்படுவாங்கிறார். 10% அந்த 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 வாழ்க்கையில் இன்பம் இருக்குமா, மிச்சம் 90% துன்பம்தான் அப்படிங்கிறார். யோசிச்சு பாருங்க, இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு செயல்களையும் நம்ம இன்றைக்கி அப்படித்தானே இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, அப்படித்தானே இன்றைக்கி இருக்குது. ஒரு 10 நிமிஷம் சோஃபிஸ்டிகேட்டடாக ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தூங்குறதுக்கு 16 மணி நேரம் உழைக்க வேண்டியிருக்கு. அப்படித்தானே உழைக்க வேண்டியிருக்கு இன்றைக்கி. அது கூட 24 மணி நேரத்துக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நாள் இருந்தால் கூட ஒரு சில பேரில் உழைச்சிட்டு இருப்பாங்க. அப்போ உழைப்பு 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 உழைப்பு, ஏதோ ஒரு கொஞ்சம் ஒரு நஞ்சம் ஒரு இன்பத்துக்காக நாம் வந்து உழைச்சிட்ருக்கோமா? ஞானிகள் அதைத்தான் சொல்கிறாங்க, அதுக்காக வேண்டி நீ ரொம்ப படாத பாடு மெனக்கடாதப்பான்றாங்க. மகிழ்ச்சி கொஞ்ச நேரம்தான், ஆனந்த வயப்படுன்னு சொல்கிறாங்க. ஆனந்தமாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? வழி பரம்பொருள் மேல் பக்தி வைத்தாலே உங்களுக்கு ஆனந்தம்தான். இறைவன் மீது எவ்வளவுக்கு அளவு நீங்கள் பற்று வைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு ஆனந்தம் இருக்கும். இன்றைக்கி இந்த உலகத்தில் எந்த செயலை எடுத்துக்கங்க திகட்டிடும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. எந்த செயலை கூட எடுத்துக்கங்க திகட்டிடும். அந்த நீங்கள் திகட்டுற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐம்புலன்களால் அனுபவிக்கப்படுவது தான். இந்த உடம்பால் அனுபவிக்கிறது எந்த ஒரு நிகழ்ச்சியை எடுத்து பாருங்கள் திகட்டிடும். ஒரு பாட்டை எத்தனை தடவை கேட்பீங்க? இன்றைக்கி முழுவதும் ஒரு பாட்டை ஓட்ட விட்டு பாருங்கள், காது கிழிஞ்சிடும். ஒரே பாட்டை ஓடணும். அதே மாதிரி மல்லிகைப்பூ மட்டும் முடிஞ்சு பார்த்துக்கிட்டே இருங்க, வேறு வாசனையே இல்லாமல் பாருங்கள். வாசனை தானே, அதுவும் வாசனை தானே. அதே மாதிரி டேஸ்ட்டு ஒரே சாப்பாடை சாப்பிட்டுருங்க திகட்டிடும். ஒரே சினிமா எத்தனை தடவை பார்ப்பீங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா? ஒரு ஃபிலிம் பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை பார்ப்பீங்க? பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா என்ன? முடியாது. பக்தி வச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு பக்தி மட்டும் வச்சு பாருங்கள். இறைவன் மீது காதல் கொண்டு பாருங்கள், இறைவன் மீது பக்தி வச்சு பாருங்கள், திகட்டவே திகட்டாது. ஏன்னா இது எல்லாமே ஐம்புலனுக்குள்ளே நீங்கள் வாழ்கிறது. புலன்கள் தாண்டி ஒரு விஷயம் நம்ம முன்னோர்கள் நமக்கு வந்து எடுத்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னா அது பக்தி மட்டும்தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருப்பாங்க, திருப்பி அடுத்து தைப்பூசம் முருகன் கோயிலுக்கு மாலை போடுவாங்க, அடுத்து அம்மன் கோயில் திருவிழா போடுவாங்க, அதுக்கு போவாங்க, போய்கிட்டே இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திகட்டாமல் போயிட்டு கூடியது பக்தி மட்டும்தான். அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா பக்தியே ஒரு யோக முறையாக அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. பக்தி யோகம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பக்தி யோகம், யோகம்னா என்ன அர்த்தம்? நமக்கு ஒரு ஒரு பொருள் கிடைக்காத ஒரு பொருள் கிடைச்சா அது யோகம், உனக்கு யோகம்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் இது பக்தி யோகம். பக்தியை யோகமாக கொண்டு வா அப்படிங்கிறாங்க. யோகா அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு இணைதல், ஒரு இணைவுன்னு அர்த்தம். ஆரம்பத்தில் சொன்னது இணைவு, அதோட இறைவனோட இணைவு இது யோகா. அப்போ பக்தி யோகத்தை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவன் மீது அளவு கடந்த காதல் வைப்பது பக்தி யோகம். ஒரு குழந்தை இருக்கிறது, தாய் அந்த குழந்தையின் மீது வைக்கப்படுகின்ற அன்புக்கு பேர் பாசம்.
ஒரு காதலன் தன்னுடைய காதலை மேல் வைக்கக்கூடிய அந்த அன்புக்கு பேர் காதல். நம்ம மனுஷங்க இறைவன் மீது வைக்கக்கூடிய அன்புக்கு பேர் தான் பக்தி. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அன்பு தான். இறைவன் மீது நாம் அன்பு வைக்கிறது, இதுக்கு பேர் பக்தி யோகம்னு அவங்க சொல்கிறாங்க. சார், பக்தி யோகத்தை தவிர வேறு ஏதாவது யோகம் இருக்கா? இருக்குது. யோக முறைகளில் பக்தி யோகா, ஞான யோகா, கிரியா யோகா, இன்னும் வகைகள் நிறைய ஞானிகள் சொல்லிக்கிட்டே போகிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி யோகா முறைகள் நிறைய இருக்குது. நம்ம யோகா நினச்சிட்டா யோகா கிளாஸ்னால் அங்கே ஆசனம் சொல்லி கொடுப்பாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த சச்சக்கர கிரியா யோக மையத்தில் எல்லா பயிற்சிகளும் கொடுப்போம், எல்லா யோகா முறைகளும் சொல்லிக் கொடுப்போம். பக்தி யோகம், ஞான யோகம், கிரியா யோகம், இதில் மொத்தம் 5 வகையில் நமக்கு வந்துட்டு சொல்லிக் கொடுப்போம். அப்போ ஞான யோகம், பக்தி யோகம் இறைவன் மீது நம்ம வந்து அன்பு செலுத்துறது. ஞான யோகம்னா என்ன? ஞானம்னா எங்கேயோ யாரோ எங்கேயோ கொடுப்பாங்க போல தெரியுது. தன்னை அறிவது தான் ஞானம். அதுக்கு பேர் தான் ஞான யோகம்னு பேர். ஒருத்தன் தன்னை அறிஞ்சிக்கிட்டான்னா அந்த உலகத்தில் அறிய வேண்டிய விஷயம் ஒன்றுமே இல்லைங்கிறாங்க ஞானிகள். ஞான யோகம் அதைத்தான் சொல்லுது. பக்தி யோகத்தில் பக்தன் இறைவன், ஞான யோகத்தில் இறைவனும் அவன்தான், ஜீவாத்மாவும் அவன்தான், பரமாத்மாவும் அவன்தான். அவன் தான் ஞானின்னு சொல்கிறாங்க. ஞானி வேற இல்லை, கடவுள் வேற இல்லை. அதுக்கு பேர் ஞான யோகம். யோக முறைகளில் 2 முறைகள் நாம் இன்றைக்கி வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். சார், நான் பக்தி வந்து நான் தினமும் கோயிலுக்கு தான் சார் போயிட்டு இருந்தேன், அதுக்கெல்லாம் பக்தி யோகம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அது பக்தி தானே? அதுவும் பக்தி, நான் இல்லைன்னு நம்ம சொல்லவே இல்லை. தினமும் கோயிலுக்கு போகிறோம், வர்றோம், எல்லாம் பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம், அது பக்தி. இதவே ஆண்டாள் வந்துட்டு ரங்கநாதர் மீது பக்தி வச்சா அதுவும் பக்தி தானே. ஆழ்வார்கள் நாராயணன் மேலே பக்தி வச்சார்கள், அதுவும் பக்தி தான். 63 நாயன்மார்கள் இறைவன் மீது பக்தி வச்சாங்க, அதுவும் பக்தி தான். நம்ம கோயிலுக்கு போயிட்டுருக்கோமே, அதுவும் அதுக்கும் பக்தி தான். அப்போ அவங்கெல்லாம் நம்ம நாயன்மார்களாக, ஆழ்வார்களாக, அடியார்களாக கொண்டாடுறோமே, நம்மளை ஏன் கொண்டாடல?
அவங்க பக்தி எதுக்கு வச்சாங்க தெரியுமா? இறைவனே வேணும்னு சொல்லி பக்தி வச்சாங்க. நாம் இறைவன் படைத்த பொருள் மீது பக்தி வச்சுக்கிட்டு நம்ம அவர்கிட்ட போய் கேட்டுட்ருக்கோம். அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. சார் அப்போ நான் பொருள், அப்போ பொருள் எனக்கு வேண்டாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தாராளமாக வேணும். பொருள் இல்லாமல் இந்த உலகத்தை நம்மளால் வாழவே முடியாது. அவங்களுக்கு பொருள் மேலே ஆசை இல்லை, அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நமக்கு பொருட்கள் மீது ஆசை உண்டு. அது தேவையான ஆசையாக தேவையில்லாத ஆசையாங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணணும். தேவையான ஆசைகளை ஆசைப்படுவதற்கு தப்பே கிடையாது, அது எந்த விதமான தவறும் கிடையாது. அப்போ நாம் வரலாம் தேவையில்லாத ஆசையாக தேவையில்லாத ஆசையாக தேவையில்லாத ஆசையாக நம்ம தான் டிசைட் பண்ணணும். இப்போ நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு தொகை, ஒரு வீடு, ஒரு வாகனம், குழந்தை குட்டிகளுடைய படிப்பு, இது இவ்வளோ தான். நான் வந்து ராக்கெட்டை வாங்கி நான் என்ன செய்ய போகிறேன்? நாம் நினைக்கிறது எல்லாமே ராக்கெட்டாக தான் நினைக்கிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ராக்கெட்டை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்கு ராக்கெட் வேணும்னு நம்ம கடவுள்கிட்ட போய் நம்ம அப்படித்தான் கேட்டுட்ருக்கோம். நம்ம வந்துட்டு இறைவன் நிம்மதியாக வாழ வை, நான் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், என்னுடைய சொந்த பந்தங்களோடு நான் வாழ வேண்டும். அதை வேண்டதே கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரனோட நான் பெருசாகணும், என் அக்கா தங்கச்சியோட நான் பெருசாகணும், அப்படித்தான் நம்ம அங்கே போய் வேண்டிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இறைவன்ட்ட போய் கண்டிட்டு இருக்கிறோம். நீ நடைமுறை சொல்கிறேன் சார், நான்லாம் அப்படிலாம் நினைக்கலை. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஆனால் உள்ள மனசில் வேறு ஏதோ இருக்கும். அது பார்த்தீங்கன்னா. ஸோ ஆக நம்ம பக்தி யோகத்தை நம்ம சரியாக பண்ணுறோமான்னு முதல் நம்ம பார்த்துக்கணும். நம்ம பக்தி கரெக்டாக இறைவன் மீது செய்கிறேனா, இல்லை நான் வேறு ஏதாவது அங்கே போய் நான் வந்து பக்தி நான் தவறாக நான் பக்தியை நான் யூஸ் பண்ணுறேனா, இல்லையா ஒரு பொருளை கொடுத்துருக்குறாங்க நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா, அந்த பொருளை நம்ம சரியாக பயன்படுத்துகிறோமா இல்லையான்னு நமக்கு தெரியணும்ல. நம்ம அதை பயன்படுத்த தெரியாமல் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு பொருளை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்த கிடையாது. இன்றைக்கி நம்ம உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா பாரத தேசம் முழுவதும் பெண்களை கடவுளாக பார்க்குற ஒரு தேசம் இந்த தேசம். பெண்கள் அடிமை கூடாது, பெண்கள் அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாதுன்னு எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம அம்மாவை நம்ம எங்கே கொண்டு போய் வச்சுருக்குறோம்? நம்ம அக்கா தங்கச்சியை நம்ம எங்கே கொண்டு போய் வச்சுருக்குறோம்? அதே மாதிரி அக்கா தங்கச்சிங்க நம்ம தம்பி அண்ணனை நம்ம எங்கே கொண்டு போய் வச்சுருக்குறோம் அப்படிங்கிற நம்ம திங்க் பண்ணுறதே கிடையாது. ஒரே தட்டில் சாப்பிட்டவங்க தான், அந்த குடும்பமே ஒரு தட்டில் சாப்பிட்டவங்க தான். கொஞ்சம் செல்வ நிலை உயர்ந்திருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் செல்வ நிலை உயர்ந்திருக்கும், வேறு ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான் கருத்து வேறுபாடு.
அவன் நம்ம போய் கோயிலில் போய் சாமியை கும்பிட்றோம், என்னை மட்டும் காப்பாற்று கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அப்போ நாம் அந்தவாறு நம்ம செய்யக்கூடாது. பக்தி யோகத்தை நாம் சரியாக பயன்படுத்தணுமே ஆனால் அந்த இறைவனே உங்களுக்கு நேராக வந்து அந்த இறைவனே உங்களுக்கு எல்லா சுகத்தையும் வாரி வாரி வழங்குவார். உன்னை பார், உன்னுடைய சுற்றங்களை எல்லாம் பாரும்போதோ அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்க எல்லாருமே. அப்போ நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாருமே வசதியாக இருக்காங்களா இல்லையா? வசதியாக இல்லைன்னா நமக்கு நல்லா வசதியாக போச்சு, அவன் நல்லா ஏறி மிதிக்கலாம், அவன்கிட்ட என்ன வேணாலும் நம்ம வந்துட்டு கமாண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற அளவு <laughs> போயிருது. அப்போ நாம் பக்கத்தில் இருக்கிற நம்ம அக்கா தங்கச்சி அந்த குழந்தைகள் நல்லா வளர்ந்துருக்கா, அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்களா, நாம் வசதியாக இருந்தால் சொல்கிறேன், அவங்களுக்கு தேவையான உதவிகள் என்ன, அதை நாம் என்றைக்குமே நம்ம செய்கிறதே கிடையாது. எங்கேயோ இருக்கிற ஒரு அனாதாசிரமத்துக்கு, எங்கேயோ இருக்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் லட்ச லட்சமாக கொண்டு போய் கொட்டிகிட்ருப்பாங்க. இங்கே அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்ருப்பாங்க. அதை யோசித்து பார்க்கணும் நம்ம வந்துட்டு. இந்த வாழ்க்கை முறை நமக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ நமக்கு தெரியாது. அடுத்து இதே மானிட தேகம் எடுப்போமான்னு தெரியாது. தெரிஞ்சாலும் இங்கே வந்து பிறப்போமான்னு தெரியாது. இவங்களோட கஷ்டத்தை போக்குவோமான்னு தெரியாது. அப்போ நாம் இருக்கும் பொழுதே நம்ம வந்து என்ன செய்யணும்? அவங்களுக்கு நல்ல உதவிகள் செய்யணும். அதே ஒரு பாட்டில் பாட்டியிருப்பாங்க, இருக்கும் இடம் விட்டு இல்லாத இடம் தேட அலைகின்ற ஞானத்தங்கமேன்னு சொல்லியிருப்பாங்க. இருக்கிற இடத்துல தான் நம்ம சுகத்தை தேடணும். நம்மளை சூழ்ந்திருக்கிறவங்க மகிழ்ச்சியாக இருந்தால் நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஆக பக்தி யோகத்தை நாம் எல்லோரிடமும் காமிக்கலாம். அடியார்கள் அவர்கள் எல்லோரும் என்ன பண்ணாருங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா அடியார்களையும் சிவனாக பார்த்தார்கள். இந்த 63 நாயன்மார்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிவன் தான். நான் சிவனுக்கு சாப்பாடு போடுறேன், சிவனுக்கு நான் தானம் கொடுக்குறேன், அப்படித்தான் அவங்க நினச்சாங்க வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ அவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செயலையும் பக்தி யோகத்தில் அவங்க கொண்டு போய் கொடுத்தாங்க, பக்தியாக செய்தாங்க. இப்போ இறைவனுக்கு ஒரு பிரசாதம் செய்கிறீங்க, எப்படி செய்வீங்க? கண்ணும் கருத்துமா அதில் கரெக்டாக போட வேண்டியெல்லாம் போட்டு கரெக்டாக இறைவனை கொண்டு போய் செய்கிறீங்களே இல்லையா? இறைவன் படையல் கொண்டு போய் வைக்கிறோம், சக்கரை பொங்கலோ ஏதோ கொண்டு போய் வைக்கிறோம். அதே மாதிரியே உன்னை சார்ந்திருக்கிற ஜீவராசிகளையும் பார்.
இதே வள்ளலாரும் சொல்லுவார், எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கன்னு சொல்கிறார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா. எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க அப்படின்னு சொன்னால் மட்டும் போதாதுப்பா, நீ எல்லாருக்குமே பசித்தவருக்கு சாப்பாடு போடு அப்படின்னு சொல்கிறாங்க வந்துட்டு. இந்த உலகத்தில் முதல் உணவு, அதுக்கப்புறம்தான் உடை, அதுக்கப்புறம்தான் இருப்பிடமோ மற்ற இதோ. உணவு தான் முதல் முக்கியம். சாப்பாடு, உணவு யாராவது கேட்டவர்களுக்கு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லாத, இருக்கிற இடமா கொண்டு போய் காமிங்கன்றாங்க. உங்ககிட்ட சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம், அதான் அங்கே போய் சாப்பாடு போடுறாங்க, அங்கே போய் சாப்பிடுங்கன்னு சொல்லும். என்ன இருக்கோ அதை கொடுங்க. இறைவன் கண்டிப்பாக 2 மடங்காக உங்களுக்கு கொடுப்பான். பக்தி யோகத்தில் மட்டும். ஞான யோகம் விட்டுங்க. இருக்கிற பொருட்கள் மீது எல்லா பொருட்கள் மீதும் அன்பு செலுத்துங்கன்னு சொல்கிறாங்க. அதுவே பக்தி. அதுவும் அன்பு செலுத்துறது எப்படி? பகவான் மேல் என்ன அன்பு செலுத்துகின்றாயோ அதே இந்த உயிரிழத்தில் நீ பண்ணினேன்னா அதுவே பக்தி யோகம் சொல்கிறாங்க. எல்லா ஜீவராசிகளும் பகவானாக பார்ப்பது, இறைவன் அம்சமாக பார்ப்பது, அதுக்கு பேர் தான் பக்தி யோகம். இந்த பக்தி யோகத்தை நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நம் எல்லா ஜீவராசிகளும் பார்க்கிறோமோ அங்கே இறைவன் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய தயாராக இருக்கிறார். இறைவன் எந்த உதவியும் உங்களுக்கு செய்ய தயாராக இருக்கிறார். இந்த சாலியர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு யோக முறையில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
40 வருட ஜவுளி பாரம்பரியத்தில் மக்களின் நம்பிக்கையையும் நன்மதிப்பையும் பெற்ற உங்கள் இனியாசில் இப்பொழுது சிறப்பு தள்ளுபடி விற்பனை ஆரம்பம். எங்களிடம் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான அனைத்து ரக ஆடைகளையும் குறைவான விலையில் நிறைவான தரத்தில் நம்பிக்கையோடு வாங்கிட இன்றை வாருங்கள். இனியாஸ், இளமையாய் இனிமையாய், வடக்கிரத வீதி, லாலாச்சத்திரமுக்கு, திருநெல்வேலி டவுன்.